நம்ம லைஃப்பில் Positive Thinking வேணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பாசிட்டிவிட்டி அப்படின்னா என்ன? நமக்கு நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ் அதில் இருக்குது. என்கிட்ட பேசுகிறவங்க கூட இல்லைன்னா வந்துட்டு நான் பழகுறவங்க, இவங்க எல்லார் கையிலையுமே வந்துட்டு நான் ஒரு காமன் ட்ரைட்டை பார்த்துருக்குறேன். அந்த காமன் ட்ரைட்டை பற்றி தான் இங்கே நம்ம பேச போகிறோம். வாங்க. பாசிட்டிவிட்டினா என்ன? நம்ம என்ன நினைக்கிறோம்? பாசிட்டிவ் திங்கிங்னா வந்துட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு நேர்மறையாக எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறது, இதுதான் நினைக்கிறோம். அதனால நம்ம என்ன பண்ணுறோம்? நெகட்டிவ் திங்கிங்கை வந்துட்டு, அதாவது எதிர்மறைகளை வந்துட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், சப்ரஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த காமன் ட்ரைட்டை நான் எல்லார் கையிலையும் நான் பார்த்துட்டேன். நாம் பேசக்கூடிய அத்தனை பேர்கிட்டையும் பார்த்துட்டேன். ஏன்னா அப்படித்தான் வந்துட்டு எல்லா புத்தகங்களும் இல்லைன்னா வீடியோஸும், இப்போது சமீப காலத்தில் யூடியூப் வீடியோஸும் இல்லை பேச்சாளர்களும் அதிகபட்சமாக சொல்லி தராங்க. ஆனால் அதே நேரத்தில் சரியாக சொல்லித்தர ஆட்கள் எதிர்மறைனா என்ன, நேர்மறைனா என்ன அப்படின்றத ரொம்ப தெளிவாக வந்துட்டு விளக்குறாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம்? நெகட்டிவிட்டி, நெகட்டிவ் திங்கிங், அதாவது இது என்னால் முடியாது, இது எனக்கு கவலை இருக்குது, நான் கவலையாக இருக்கிறேன் அதனால் இது நெகட்டிவிட்டி, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அதனால் இது நெகட்டிவிட்டி, நான் எப்போவுமே வந்துட்டு உலகத்தை பற்றி நெகட்டிவ் எதிர்மறை சிந்தனைக்குள்ளே வந்து போகக்கூடாது, இந்த மாதிரி எத்தனையோ தாட்ஸை வந்து எடுத்து போட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை எல்லாத்தையும் சப்ரஸ் பண்ணுறோம். நான் கவலையாக இருக்கிற நேரத்தில் வந்துட்டு சேச்சே கவலையாக இருக்கிற நேரத்தில் கவலையாக இருக்கக்கூடாது, அப்போ வந்துட்டு நம்ம பாசிட்டிவ் திங்கிங்குள்ளே போகணும். இங்கே தான் வந்து அந்த Positive Thinking வந்துட்டு நமக்கு பேட் ஆகுது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? தேவையில்லாததெல்லாம் ஒழிச்சு கட்டிடணும். இப்போ ஈர்ப்பு விதியில் வந்துட்டு நீங்களே சொல்லியிருக்கீங்களா சார், லைக் வந்துட்டு எது வேணுமோ அதில் மட்டும் திங்க் பண்ணுங்கள், இப்போ Positive Thinking ங்கை வந்துட்டு ஜாஸ்தி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் திங்கிங்லேயே வந்துட்டு உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் போடுங்க, கவனத்தை செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நெகட்டிவ்லாம் போயிடுமா? இந்த ஒரு கேள்வி வந்து இருக்கும். அப்போது கரெக்டாக நம்ம அதை யோசித்தோம் அப்படின்னா நம்மளே வந்துட்டு இந்த எமோஷ்னல் கைடன்ஸ் ஸ்கேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை, அதாவது அப்ரஹாம் ஹிக்ஸ் பேசின ஒரு விஷயத்தை வந்து எடுத்து சொல்லுவோம். அப்போது உங்களுக்கு லோ வைப்ஸ் தரக்கூடிய விஷயம் எதுவாக இருக்கும் அப்படின்னா அந்த உணர்ச்சி ஏணியில் கீழே வந்துட்டு கவலை, பயம் இருக்கும். அதிகப்படியான நெகட்டிவ் திங்கிங்கை இல்லை நெகட்டிவ் வைப்ஸை கொடுக்கக்கூடிய விஷயமாக வந்து பயம் இருக்கும். அடுத்தது மேலே வந்துட்டு ஹை வைப்ஸ் தரக்கூடிய விஷயமாக ஆனந்தம் இருக்கும். இதுதான் அந்தந்த உணர்ச்சி ஏணி. இந்த உணர்ச்சி ஏணியில் கீழே பயம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம பயத்தை தவிர்ப்பதற்காக, இந்த பயத்தை தவிர்ப்பதற்காக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா பாசிட்டிவாக, அதாவது வந்து நான் போல்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிட்டன் பண்ணுவோம். This pretency is not good. Universal laws கரெக்டாக பேசுகிறவங்க எல்லார் கையிலையுமே பாருங்கள், ப்ரிட்டண்டிங் ஆக்ட் ஆஸ் if வேறு.
அந்த ஆக்ட் ஆசிஃபில் கூட வந்துட்டு ஒரு ப்ரிட்டண்டிங் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது செயல்பட வாய்ப்பு இல்லை. அப்போ ஏன் அந்த மாதிரி சொல்கிறோம் அப்படின்னா, ஒன்ஸ் ஃபார் ஆல் உங்களுக்கு பயம் எதுக்கு வருது அப்படின்னு உங்களுக்கு புரியலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது நீங்கள் இன்னும் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை வந்து ஒரு ஃப்ராக்மெண்ட்டாக தான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன் அந்த பயம் ஏற்படுது, அதுக்கான புரிதல் வேணும். இந்த விஷயத்தை, அதாவது வந்து பயமோ கவலையோ இல்லை இந்த எதிர்மறை சிந்தனைகளை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு செல்ஃப் இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணி புரிந்து கொள்ள வேண்டும். இதை வந்துட்டு எனக்கு சின்ன வயசில் எண்ணம் ஆராய்தல் அப்படிங்கிற ஒரு பயிற்சி மூலமாக வேதாத்திரியத்தில் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க மனவளக்கலையில். ஏன் நம்மளே நம்மளுடைய எண்ணம் சீரானதா சிறப்பானதா, இதனால் வந்துட்டு நமக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு அதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது, அதாவது செல்ஃப் இன்ட்ரோஸ்பெக்ஷன்லேருந்து தெரிஞ்சுக்கிறது வந்துட்டு ரொம்ப நல்லது. பயம் எதனால ஏற்படுது, பயத்தை தவிர்ப்பது அப்படிங்கிறத விட பயத்தை எதிர்கொள்வது அப்படிங்கிறது தான் முக்கியம். அதுதான் நம்மளுக்கு அடுத்த பாசிட்டிவிட்டிக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு போகும். பாசிட்டிவிட்டின்னா நம்ம எந்நேரமும் வந்துட்டு நல்ல நல்ல விதமாக ஃபீல் பண்ணுறது. ஆனால் அந்த நல்ல விதமாக ஃபீல் பண்ணுறதுக்கு இந்த பயம் ஒரு பிரச்சனையாக இருக்குது, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழ்நிலைகள் நமக்கு வந்துட்டு ஒரு சவாலாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போது நம்ம என்ன பண்ணுறோம், அதை கடந்து செல்ல பைபாஸ் பண்ண முயற்சி பண்ணுறோம். 2013வது ஆண்டு மார்ச் மாதம் வந்துட்டு ஒரு ரெட்ரீட்டுக்காக நாங்கள் கிருஷ்ணமூர்த்தி ஃபவுண்டேஷனுக்கு போகிறோம். இந்த கிருஷ்ணமூர்த்தி ஃபவுண்டேஷனில் வந்துட்டு ஒரு பேட்டி, அப்போ தான் வந்து கிருஷ்ணமூர்த்தியை பற்றி அதிகமாக எனக்கு தெரிய ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் வந்துட்டு நான் ஒரு டிஸ்கஷன், சைக்காலஜிஸ்ட் கூட வந்துட்டு ஒரு டிஸ்கஷன் அவர் வந்து பண்ணிகிட்ருக்கிறார். அப்போ அவர் கேட்ட ஒரு கேள்வி எனக்கு வந்துட்டு ஆணி அடித்த மாதிரி வந்து மனசில் பதிஞ்சிடுச்சு. என்ன கேள்வி? ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி. சார், ப்ராப்ளம் ப்ராப்ளம் நீங்கள் வந்து லைஃப்பில் ப்ராப்ளம் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, சரி ஓகே, எனக்கு ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லிட்டு என் வீட்டில் ப்ராப்ளத்தை விட்டுட்டு நான் வெளியே போய் பேஸ்பால் விளையாடினா சரியாக போயிடும். அமெரிக்கன் சைக்காட்ரிஸ்ட் கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதுனால வந்துட்டு பேஸ்பால், நம்ம ஊர்னா கிரிக்கெட்னு வச்சுக்கலாமே. ஸோ பேஸ்பாலோ கிரிக்கெட்டோ விளையாடுறதுக்கு நம்ம வெளியே போயிடுறோம், வீட்டில் பிரச்சனை இருக்குதுன்றதுக்காக வெளியே போயிடுறோம். அப்போ வெளியே போய் பேஸ்பாலோ கிரிக்கெட்டோ விளையாடிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கு, ஆனால் திரும்பி வர நேரத்தில் அந்த பிரச்சனை போயிடுச்சின்னு அர்த்தமா அப்படின்னு கேட்போம். ஸோ பைபாஸிங் இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மனசில் போயிடுச்சு. அப்போ தான் வந்து நான் எல்லாவற்றையும் எதிர்கொண்டு அது என்ன என்று அலசி ஆராய ஆரம்பித்தேன். அலசி ஆராயறது எப்படி பண்ணணும் அப்படின்னா, உடனே அதை அலசி ஆராய ஆராய வந்துட்டு சில பேருக்கு நெகட்டிவிட்டி, மறுபடியும் வந்துட்டு கவலை தோய்ந்த அந்த மாதிரி இல்லை, அதை ஓவர் அதை வந்துட்டு எதிர்கொண்டு அதை நம்ம வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் உள்வாங்கி எதனால் அப்படிங்கிறத வந்துட்டு கண்டுபிடித்து அதை வேரோடு அறுப்பதற்கு அப்ரூட்டிங் தி ப்ராப்ளம்ங்கிறது இதுதான். அப்போ அதை அப்ரூட் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா, அப்ரூட் பண்ணுறதுக்கான ஸ்டெப்பை எடுத்துட்டோம்னா கூட போதும், அடுத்த வேலைகளை பிரபஞ்சம் பார்த்து கொள்ளும். இதை வந்துட்டு நம்ம வந்து செய்யறது கிடையாது.
அதற்கு பதில் நம்ம என்ன பண்ணுறோம்? பைபாஸ் பண்ணுறோம். அப்போ பைபாஸ் பண்ணுறதுக்கு நம்ம போய் வெளியே எங்கேயாவது போய் ஊர் சுற்றிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு இல்லை, பல மாதங்கள் கழித்து மீண்டும் அதே சவால் நம்முன் எழும். ஏன்னா அது எங்கேயும் போகலை, அது இங்கே தான் இருக்குது. இப்போ உண்மையான பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து நெகட்டிவாக தவிர்க்கிறது கிடையாது, நெகட்டிவாக கண்ட்ரோல் பண்ணுறது கிடையாது. சில பேர் அப்படி கேட்பாங்க, சார் நெகட்டிவ்ஸ் எல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? எனக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவ் இமோஷன்ஸ் எல்லாம் நான் வந்து சப்ரஸ் பண்ண சப்ரஸ் பண்ண சப்ரஸ் பண்ண என்ன ஆகும்னா, காற்றடைத்த பலூன் மாதிரி அது வந்துட்டு அப்படியே ஊதி பெருசாகிக்கிட்டே வரும். ஒரு நாள் வந்து பஸ்ட் அவுட் ஆகிடும். இதுதான் எமோஷ்னல் பஸ்ட் அவுட்டுக்கு ரீசன். இப்போ நெகட்டிவிட்டியை நான் கண்ட்ரோல் பண்ணுறேன், சப்ரஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத தாண்டி நெகட்டிவிட்டியை நான் வந்து புரிந்து கொள்ள முற்படுகிறேன், நான் வந்துட்டு அதை வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எதிர்கொள்கிறதுக்கு தயாராகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அதை புரிந்து கொள்ளும் போது, உணர்ந்து கொள்ளும் போது, எதனால் ஏற்படுகிறது என்ற மூல காரணத்தை அறிந்து கொள்ளும் போது, எதனால் அப்படிங்கிற அந்த வேர், எந்த அந்த அந்த சவால், அந்த பிரச்சனை ஏன் ஏற்படுது அப்படிங்கிற அந்த வேர் மூலத்தை நாம் வந்து அறிந்து கொள்ளும் போது அதிலிருந்து நாம் விடுபட தொடங்குகிறோம். இப்படி விடுபட தொடங்கும் போது நமக்கு ஒரு ஃபீல் வரும் இல்லையா? எனக்கு ஒரு விஷயத்து மேலே பயம், ஒரு கரப்பாம்பூச்சியை பார்க்கறதுனால பயம். இப்போ கரப்பாம்பூச்சியை பார்க்கறதுனால பயத்தை வந்துட்டு அரக்னோஃபோபியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, ஃபோபியா சைக்காட்ரிஸ்ட் இப்போ என்ன சொல்லுவாங்க, அதை பார்க்கும்போது இந்த மாதிரி நீங்கள் சிந்திங்க, அந்த ஃபோபியாஸை வந்து ஒழிக்கணும்னா அவங்க வந்து சில கொஸ்டினர்லாம் கொடுப்பாங்க, சில வழிகாட்டுதெல்லாம் கொடுப்பாங்க. அதில் என்ன இருக்கும் அதை தான் நான் இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போது கரப்பாம்பூச்சியை பார்க்கும்போதெல்லாம் ஏன் கரப்பாம்பூச்சியை பார்த்தா பயமாக இருக்குது? கரப்பாம்பூச்சி என்ன அவ்வளோ பெரிய ஒரு உயிரினமா? கரப்பாம்பூச்சி அது கிருகிருன்னு ஓடும். ஓ, கிருகிருன்னு வந்துட்டு என் மேலே ஓடணுன்னா கிருகிருன்னு ஓடுறது தான் எனக்கு பிரச்சனையா? அதை நான் ஈஸியாக பார்த்துட்டு போகலாமே. அது ஓடும்னா கிருகிருன்னு அது ப்ரிப்பேர்டாக இருந்தால் போதும். அப்போ கரப்பாம்பூச்சி வந்தோன்னா நான் பயப்பட மாட்டேன், அதை நோக்கம் என்னை கடித்து சாப்பிட்டுட போகிறது கிடையாது. இது எல்லாம் இந்த மாதிரி தாட்லாம் எதில் வரும் அப்படின்னா நம்மளுடைய அந்த செல்ஃப் இன்ட்ரோஸ்பெக்ஷனில் தான் வரும். இப்போது கரப்பாம்பூச்சிக்கு நான் சொன்னதெல்லாம் வந்துடும். மற்ற எல்லாத்துக்குமே சின்ன சவாலாக இருந்தாலும் சரி, பெரிய சவாலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் நம்ம ஃபேஸ் பண்ணுற எதுவாக இருந்தாலும் இந்த எதற்காக ஏற்படுகிறது அப்படின்ற அந்த ஒரு இன்ட்ரோஸ்பெக்ஷன், ஒரு சின்ன ஒரு நமக்குள்ளே போயிட்டு அந்த தேடுதலில் நமக்கு வந்து கிடைச்சிடுச்சின்னு வச்சுக்கிங்களேன், அதை எதிர்கொண்டு ஓகே இவ்வளோ தானே, எதுக்கு நான் ப்ரிப்பேர்டாக இருப்போம். ஒரு பெரிய பிரச்சனை, வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை, ஸோ ஓகே இது ஏற்பட்டதுக்கு இது ரீசன், அப்போ வந்து இதை எதிர்கொள்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அதை எதிர்கொள்ள தொடங்கும் போது அதை அந்த சவால் ஒரு பெரிய பிரச்சனை நினச்சிருப்போம், அது வருது, அதை நான் எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியலன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். பட் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம செல்ஃப் இன்ட்ரோஸ்பெக்ஷன் ஹெல்ப் பண்ணிடுச்சு, அது கடந்து போயிடும். அந்த பிரச்சனை நீங்கள் நினச்ச விஷயம் பெருசாவோ சிறுசாவோ நீங்கள் எதிர்பார்த்ததோட சில சமயம் சின்னதாக இருக்கலாம், நீங்கள் எதிர்பார்த்ததோட கொஞ்சம் பெருசாக இருக்கலாம், பட் அது கடந்து போயிடும். ஆனால் நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த போல்ட்னஸ், அந்த கரேஜ் அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் போகும்போது என்ன பண்ணிடும், உங்களுக்கு அந்த ஃபீல் கொடுக்கும். அந்த ஃபீல் தான் உண்மையான பாசிட்டிவிட்டி.
அந்த ஃபீலோடு நீங்கள் முன்னேறும் போது அப்போ வந்துட்டு நீங்கள் நினைப்பீங்க, ஓஹோ, இந்த கடந்து போகக்கூடிய கெப்பாசிட்டி கூட என்கிட்ட இருந்திருக்குது, நான் இது தெரியாமல் இவ்வளோ நாள் இருந்துட்டேன். எத்தனையோ பேர்கிட்ட அதையும் நான் கேட்டிருக்கேன், நான் இது தெரியாமல் இத்தனை நாள் இருந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த கிராஸ் ஓவர், அந்த பைபாஸ் கிடையாது, இப்படி போகிற பைபாஸ் அப்படி போகிற பைபாஸ் கிடையாது. எதிர்கொண்டு அதை ஓவர் கம் பண்ணி நம்ம கடந்து போய் நம்ம புரிந்துக்க வேண்டிய விஷயம் எல்லாம் இதுதான். லைஃபுங்கிறது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் கலந்தது தான். எத்தனையோ வீடியோஸில் நான் வந்து இதை சொல்லியிருக்கிறேன். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் சேர்ந்தால் தான் கரண்ட். அந்த கரண்ட்ன்றது நம்மளுடைய லைஃப். நெகட்டிவ்ஸை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணி நமக்கு வேண்டிய வாழ்க்கையை நாம் அடைகிறோம் அப்படிங்கிறதுல தான் சூட்சுமம் இருக்குதே ஒழிய வேறு எதுலேயும் கிடையாது. இந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள் வரும். அத்தனை கஷ்டங்களையும் நம்ம ஓவர் கம் பண்ணி அடுத்தடுத்து அடுத்தடுத்து எத்தனை சவால்கள் வந்தாலும் அதை எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி நாம் கடந்து செல்லும் போது நமக்கு வாழ்க்கையில் நாம் விருப்பப்பட்டபடி நாம் விருப்பப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும், விருப்ப வாழ்க்கை அமையும். இதுதான் பாசிட்டிவ் வைப்ஸை கிரியேட் பண்ணும். அப்போது பயத்திலிருந்து அந்த ஏணிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுறதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? உணர்ச்சி ஏணி தவறானது கிடையாது. ஆனால் உணர்ச்சி ஏணியில் இந்த ஸ்பிரிச்சுவல் பைபாசிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய விஷயம் இல்லாமல் உணர்ச்சி ஏணியில் இது ஒரு ஒரு படியாக தான் பயத்தை கடந்து வர வேண்டும், கவலையை கடந்து வர வேண்டும். பைபாஸ் பண்ண சொல்லலை, அதை கடந்து வர வேண்டும். நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, இது எல்லாம் சேர்ந்தது தான் வாழ்க்கை, ஹோல்னஸ் தான் வாழ்க்கை. இந்த மாதிரி ஃப்ராக்மெண்டேஷன் வாழ்க்கை கிடையாது. இது எல்லாவற்றையும் நம் வாழ்க்கையில் அடக்கம் என்பதை புரிந்து நாம் அதை கடந்து போகும்போது நமக்கு பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கும். என்னவே நடந்தாலும் ஓகே, அடுத்தது நல்லதாக நடக்கும், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற அந்த சிந்தனை வரும். இதுதான் ஆக்சுவல் பாசிட்டிவிட்டி. இதுதான் வந்துட்டு நமக்கு தேவையான பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்கும். இதுதான் வந்துட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு வேணுங்கிற விஷயங்களை பெற்றுத்தரும் ஈர்ப்பு விதி பிரகாரம். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னா லைஃப்பை வந்துட்டு life is a whole thing, whole package. அப்படி புரிந்து கொள்ளும் போது எதுவே நடந்தாலுமே நாம் அடுத்தடுத்த கட்டத்திற்கு போய்கொண்டிருப்போம். என் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு புரிந்து கொண்ட விஷயம் இது. ஆனால் இதை தான் பெரியவங்க எப்போ சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு அப்புறமா புத்தகங்கள் படிக்கும்போது தெரிய வந்தது. இன்று நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெகட்டிவ்ஸை வந்துட்டு ஒதுக்காமல் அதை எதிர்கொண்டு எப்படி சமாளித்து வெளியே வர்றது அதை புரிந்து கொள்ள முற்படுங்கள். அதை வந்து அங்கீகரியுங்கள், ரெக்கக்னைஸ் பண்ணுங்கள், அதை புரிந்து கொள்ள முற்படுங்க. அதை வந்துட்டு ஓவர் கம் பண்ணுறதுக்கு, எதிர்கொள்வதற்கு தயாராகுங்கள். வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தென் மற்றவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல வீடியோஸோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.